உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக என்னுடைய சேனலுக்கு வந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமில்லாமல் இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த பிரதேச சபை தேர்தல் சம்பந்தமாக டாக்டர் archuna அவர்களுடைய கட்சி வருமா இல்லையா, அல்லது வந்து அந்த கட்சி யாருக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள், இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிவிட்டு உள்ள வாங்க. அப்போ என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டு, பிரதேச சபை தேர்தல் பல்வேறுபட்ட கேள்விக்குறிகளோடு பல்வேறுபட்ட பிரச்சனைகளோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்பிபி அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட சதி காரணமாக இங்கே நிறைய கட்சிகள் இந்த வாக்கினை சேகரிக்க முடியாமல் த திணறிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன காரணம்னு சொன்னால், வடபகுதியை பொறுத்தவரையில மூன்று கட்சிகளை தவிர மற்ற அநேகமான கட்சிகளுக்கு ஒவ்வொரு இடங்களிலும் வந்து பார்த்தீங்க சொன்னால் அங்கே இந்த வேட்புமனு தாக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சிக்கு வந்து பருத்துறை, அதே மாதிரி வன்னி பெரு நிலப்பரப்பிலும் வந்து ஒரு சில இடங்களில் கிடைத்திருக்கிறது. இதுகளில் தான் இவர்கள் போட்டி போட போறார்கள். இந்த வேளையில எல்லாருமே வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்போ நாளை இல்லை நாளை மறுதினம் வழக்கு தாக்கல் செய்ய போறார்கள். யாழ்ப்பாண தேர்தல் ஆணையத்துக்கு எதிராகவும் ஆணையாளருக்கு எதிராகவும் தாக்கல் செய்யப்பட போகிறது. இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே நான் நிறைய இடத்தை தந்துட்டேன், நிறைய வீடியோவில் வந்து அவங்களோட பகிர்ந்து கொண்டு விட்டேன். இப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு பருத்துறை பகுதியில் வந்து பருத்தித்துறை நகர சபைக்காக வந்து பார்த்தீங்க சொன்னால் தன்னுடைய தேர்தல் களத்தில் நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் வன்னி பெருநிலப்பரப்பிலும் வந்து நிற்கிறது ரெண்டு இடத்துல, பச்சிலப்பள்ளியும் வேறு இன்னும் ஒரு இடத்துல நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் பூநகரி வந்து இன்னும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. அது வந்து ஏதோ வழக்கு சம்பந்தமாக வழக்கு நிலுபறையில் நிற்கிறதா அல்லது வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் வந்து அதுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்படும். இந்த விஷயங்கள் வந்து இவ்வாறு தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் தேர்தலுக்கான களங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கட்சிகளும் தங்களுடைய பரப்புரைகளை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கின்றன. ஒரு சில கட்சிகள் அல்லது நிக நிராகரிக்கப்பட்ட கட்சிகள் நாளை மறுதினம் வழக்கு தாக்கல் செய்ய போகிறது. நான் வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது நீதிமன்ற நீதிமன்றத்தினுடைய தீர்வே சரியான தீர்வு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படும். அந்த தீர்வினுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் சுயேட்சை குழு உட்பட. இந்த நேரத்தில் இந்த சாவகச்சேரி பகுதியை பொறுத்தவரையில் சாவகச்சேரி நிச்சயமாக டாக்டர் archuna அவர்களினுடைய கட்சி வந்து அங்கே கேட்கும் என சொல்லப்பட்டது. அதே மாதிரி யாழ் நகர பகுதியும் அதே பிரச்சனை தான் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. வலிகாவும் அதே மாதிரி. ஆனால் எல்லா பகுதியிலும் வந்து பார்த்தீங்க சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய தேர்தல் ஆணைய ஆணையாளரால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தனை விண்ணப்ப கோரல்களும் வந்து நிராகரிக்கப்பட்டது வந்து இப்போ தமிழர்களுடைய வந்து ஒரு பேசு பொருளாக இருப்பது மட்டுமில்லாமல் ஊடக பரப்பில் பேசப்படுகிற விஷயம் வந்து இது திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லி ஊடக பரப்பில் பேசப்படுகிறது. இதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து தமிழ் மக்களாகி இருக்கிற எல்லாருக்குமே வந்து விளங்குகின்ற நிலைமையில தமிழ் மக்களுக்காக சொன்னால் இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தில்லாலங்கடி வேலைகள் அல்லது குளறுபடிக்கு வேலைகள் வந்து எல்லா தமிழ் மக்களுக்கும் புரிந்திருக்கிறது. புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் மட்டுமில்லாமல் தாயகத்தில் இருப்பவர்களுக்குமே வந்து புரிந்து புரிந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் என்பிபி அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட செயலாக இது சொல்லப்படும். என்னன்னு சொன்னால் நாங்கள் எல்லா இடமுமே வந்து ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி புலம்பெயர் புலம்பெயர் தேச தேசத்துங்களுக்கு அல்லது வெளிநாடுகளுக்கு காட்டி வெளிநாட்டு பணங்களை வந்து உள்ளே வர வைப்பதற்காக இந்த திட்டமிடலாக இருப்பதாகவும் ஊடக பரப்பில் சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள் இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த டாக்டர் archuna வந்து இந்த வழக்குல வந்து நாளை நாளை மறுதினம் வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது இந்த வழக்கு எப்படி நகரும் என்று தெரியாது. ஆனால் இதுக்கு அப்புறமாக டாக்டர் archuna வந்து எங்கே நிற்பார், எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரிடம் வந்து ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுறது. இந்த நேரத்தில் இன்னும் விஷயம் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து நான் ஞாபகப்படுத்தி கொண்டு அடுத்த விஷயத்துக்கு அந்த தொடர்ந்து அந்த விஷயத்துக்கு போகலாம். அதாவது இந்த கட்சிகளுக்கான சின்னங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஒவ்வொரு இடங்களிலும் வந்து ஒவ்வொரு சின்னங்கள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படும். அது வந்து தேர்தல் ஆணையாளர் தான் முடிவெடுப்பது. சில நேரங்களில் வந்து இப்போ சுயேட்சை குழுவுக்கு வந்து ஊசி சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து உதாரணத்துக்கு வந்து அது வந்து நாளை சில நேரங்களில் வந்து திரு கஜேந்திரகுமார கட்சிக்கு வந்து ஊசி சின்னம் கொடுத்து விட்டு அவற்றை கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்தை எடுத்து வந்து டாக்டர் archuna அவர்களுக்கு கொடுக்கலாம். இப்படி மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வருகின்ற வாரங்களில் இந்த டிசிசி கூட்டங்கள் இடம்பெற்ற தயாராக இருக்கிறது. இதில் டிசிசி கூட்டங்களுக்கான அழைப்பிதழ்கள் வந்திருக்கிறது. இதுக்கும் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிறைய விஷயங்கள் வந்து இவைகள் எல்லாமே அவர்களுடைய அதாவது வந்து ஒரு வட்டத்துக்குள்ள செயற்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமான விஷயங்களும் ஏற்கனவே பகிர்ந்து விட்டேன். இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் archuna வந்து யாருக்கு வந்து வாக்களிக்க போகிறார், யாருக்காக வந்து ஆதரவு கொடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் மக்களுடைய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்த வகையில டாக்டர் archuna கடந்த வாரங்களில் வந்து இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சொன்ன விஷயம் வந்து தனக்கு வந்து தன்னுடைய தேர்தல் விண்ணப்பம் வந்து நிராகரிக்கின்ற பட்சத்தில் வந்து திரு கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சிக்கு வந்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. என்று சொன்னால் ஏனைய தமிழ் கட்சிகளோ அல்லது வந்து தமிழரசு கட்சிகளோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஊழல் நிறைந்தது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்களுக்காக இருக்கின்ற எந்த ஒரு விதமான தீர்வையும் வந்து பெற்றுக் கொடுக்க முடியாத ஒரு கட்சிகளாக அந்த கட்சிகள் இருக்கின்றன. பதினைந்து வருடங்களாக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்டது காலத்திலிருந்து இன்று வரை எந்த ஒரு தமிழரசு கட்சிகளும் வந்து தமிழ் மக்களுக்காக எந்த விதமான தீர்வையும் பெற்றுக் கொடுக்கவில்லை. அரசிடம் வந்து சோரம் போய் அவர்களிடமிருந்து லாபத்தை பெற்று அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து திடமாக்கி கொண்டார்கள் அப்படின்ற விஷயங்களும் வந்து மக்களாகிய உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை தக்க வச்சு கொள்ள வேண்டும் என்பதற்காக சில வேறு வேறு அரசியலுக்காக வேறு வேறு நபர்களுக்கு வந்து வாய்ப்புகள் கிடைத்த பொழுதும் அவற்றை வந்து கள்ள வகையில் அல்லது க களவாக அந்த பெட்டிகளை மாற்றி தாங்கள் பதவிகளில் இருந்த விஷயங்களும் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். இதுக்கான வரலாறுகள் நீண்ட தூரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து டாக்டர் archuna அவர்கள் வந்து அண்மை காலங்களாக திரு கஜேந்திரகுமார் அவர்களோடு ஒரு கட்சி ரீதியாக அரசியல் ரீதியான ஒரு நட்போட நகர்ந்து கொண்டிருக்கிறார். அதை வந்து அவருடைய அவருடைய பஃப்ரா அதாவது வந்து அவருடைய வலையொலியில தெரிவிச்சிருந்தார். அதை வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் ஊடகவியலாளர் சந்திப்பிலும் வந்து திரு கஜேந்திரகுமார் அவர்களும் வந்து இதே விடயத்தை சொல்லியிருந்தார். அதை வந்து டாக்டர் archuna அவர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன மாதிரி உங்களுடைய கருத்தை வந்து அதை ஏற்றுக்கொள்வீங்களா, நல்ல விஷயங்களாக நடந்தால் நல்ல விஷயங்களை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி கஜேந்திரகுமார் சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்வி கஜேந்திரகுமாரிடம் வந்து நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுடன் சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறீர்களா அப்படின்னு பொழுது டாக்டர் archuna அவர்கள் எங்களோடு சேர்ந்து தயாரிக்க தயார் அப்படின்னு சொல்கின்ற பட்சத்தில் நாங்களும் டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து தயாரிக்கிறது அவரோட சேர்ந்து பயணிப்பதற்கு தாங்களும் தயார் அப்படின்னு சொல்லி திரு கஜேந்திரகுமார் அவர்களும் சொல்லியிருந்தார். இந்த வழியில டாக்டர் archuna அவர்கள் கஜேந்திரகுமார் அவர்களுக்கு வந்து தன்னுடைய தனக்கு வந்து சில நேரங்களில் இந்த வழக்கு வெல்லாத பட்சத்தில் அல்லது இந்த தேர்தல் நடக்கின்ற பட்சத்தில் தான் கேட்காத பகுதிகளில் வந்து கஜேந்திரகுமார் அவர்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அளியுங்கள் அப்படின்னு சொல்லி தான் கஜேந்திரகுமாருக்காக வந்து அந்தந்த இடங்களில் போயிட்டு தானும் வாக்கு சேகரிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்ற பகுதிகளிலும் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை வந்து தீவிரமாக நட நடத்த இருப்பது மட்டுமில்லாமல் கட்சியை வந்து பதிவதிலிருந்து இந்த விட்ட பிள்ளையை வந்து திருத்துவதிலிருந்து இந்த க ஒவ்வொரு பகுதிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதிகளுக்குரிய உறுப்பினர்களை தெரிவு செய்வதிலிருந்து கட்சி அலுவலகம் அமைப்பதிலிருந்து எல்லா விடயங்களையும் வந்து சரிவக சரிவர செய்ய வேண்டும் என்பதில் வந்து விறுவிறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த வேளையில வந்து இப்படி அந்த ஒரு டாக்டர் archuna காட்டுகின்ற அந்த கட்சி நிச்சயமாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில அவர்களெல்லாம் வெற்றி வாகை சூடுவதற்கான அள அளவுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் என்பிபி அரசாங்கமும் தமிழரசு கட்சியும் இபிடிபியும் தான் அநேகமாக பதினேழு பிரதேச சபைகளும் கேட்கின்ற பொழுது அவர்களுக்குள் போட்டியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழரசு கட்சியும் இபிடிபிக்குமான வாக்கு வீதம் வந்து குறைவாக இருக்கும். என்பிபி இங்கே வந்து வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்குகள் அளிக்காவிட்டாலும் இங்கே ஒரு சில வாக்குகள் கிடைத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கம் தான் கிடைக்கும். இந்த வழியில் என்பிபி அரசாங்கம் வந்து ஆட்சி அமைக்கும். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இந்த தேர்தலை வந்து பெரிதாக ஒரு கணக்கெடுக்க வேண்டிய ஒரு தேர்தல், இது பிரதேச சபை தேர்தலாக இருக்குது. ஆனால் அடுத்த தேர்தலாக இருக்கின்ற மாகாண சபை தேர்தலை வந்து நிச்சயமாக இதற்காக சரியான வகையில் வந்து டாக்டர் archuna வந்து தன்னை தயார்படுத்திக் கொள்வார் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு விஷயம் வந்து டாக்டர் archuna அவர்கள் வந்து கை காட்டுகின்ற கட்சி கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சியாக இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக பதினேழு சபைகளிலும் எந்தெந்த சபைகள் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியை தவிர்த்து மற்ற சபைகளில் வந்து எங்கெங்கே கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சி வந்து வாக்கு சேகரிக்கிறதோ அல்லது வாக்கு சேகரிக்க அங்கே முனைகிறதோ அந்த இடத்துல வந்து அவர்களுடைய கட்சிக்கான வாக்குகள் அளவுக்கு அதிகமாக வந்து என்பிபி அரசாங்கம் வந்து தோற்பிக்க தோற்கப்பட்டு கஜேந்திரகுமார் அவருடைய கட்சி வந்து வெல்வதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்க சொல்ல இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை கண்டிருக்கின்ற அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை நம்புகின்ற மக்களுடைய அளவு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால வந்து டாக்டர் archuna சொல்கின்ற பொழுது நிச்சயமாக இது சரியாக இருக்கும். இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை இந்த அரசியல் இந்த வரலாற்றில், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை திரு கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு அரசிடமும் வந்து தான் சோரம் போகவில்லை, அல்லது வந்து அவரிடம் வந்து கையூட்டு பெற்று தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை வாழவில்லை, தன்னுடைய வழியில பயணிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் நிறைய அரசியல்வாதிகள் பேசிக் கொண்டிருந்தாலும் இன்று வரை தமிழ் தேசிய தமிழ் தேசியத்தை காப்பாற்ற வேண்டும், தமிழர்களுக்காக ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு அரசியல்வாதி அப்படின்ற பெருமையும் திரு கஜேந்திரகுமார் அவர்களை சாரும். அப்படின்ற அந்த அடிப்படையிலும் டாக்டர் archuna அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கை காட்டுகின்ற கட்சி தமிழர் தமிழ் கட்சியாக இருக்கின்ற கஜேந்திரகுமாரனுடைய கட்சியாக இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக அந்த கட்சி தான் யாழ்ப்பாணத்தில் வந்து வெற்றி வாகை சூடும் அப்படின்னு சொல்லி இந்த சமூக ஊடகங்கள் மட்டுமில்லாமல் ஊடக பரப்பிலும் வந்து இது ஒரு பேசப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் யார் வெல்கிறார்கள் அப்படின்றது. அதுக்கு முன்பதாக எதிர்வருகின்ற வாரங்களில் வந்து நீதிமன்றம் செல்க இருக்கிற கட்சிகள் நீதிமன்றம் செல்கின்ற பொழுது தேர்தல் நடக்குமா நடக்காதா, அல்லது வந்து மீள இந்த தேர்தல் விஞ்ஞ விண்ணப்ப விஞ்ஞாபனம் வந்து கோரப்பட்டு அல்லது விண்ணப்பம் கோரப்பட்டு அவர்கள் மீண்டும் தேர்தலுக்காக தங்களை வந்து தயார்படுத்திக் கொள்வார்களா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.